வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திரு பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். நம்பிக்கையான நியாயமான பிரார்த்தனைகள் நிச்சயமாக கைகூடும். இது ஒரு சிறிய தொடக்கம். இதுவே போக போக உனது சமர்ப்பண பாவனை வளர வளர உனது கரவு இன்மை முழுமை அடைய அடைய நன்கு விரிவடை. யோகத்தில் இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று தவம், மற்றொன்று சரணடைதல். உனது ஆவல்களை உன்னால் விட்டொழிக்க முடியாவிட்டால் யோகத்தை அணுகாதே, அது சுடும் நெருப்பாகும். யோகம் உன்னை தூய்மைப்படுத்தும் போது உன்னுள் மறைந்து கிடக்கும் தூண்டுதல்களையும் ஆசைகளையும் மேலெழுப்பி வெளிப்படையாக காட்டுகிறது. யோகத்தில் அழுத்தத்தால் எழுகின்ற ஊந்துதல்களையும் ஆசைகளையும் அவை உனக்கு அந்நியமானவை, வெளியுலகத்தை சார்ந்தவை என்று கருதி அவற்றை பற்றற்ற நிலையில் அமைதியாக எதிர்த்து நிற்க வேண்டும். மனிதன் தனது உள்ளே ஆழ்ந்து கிடக்கும் சாத்திய கூறுகளை வெளிப்படுத்துவதன் மூலம் சுய சீர்திருத்தல் செய்து கொள்வதற்கான ஓர் ஒழுங்குபடுத்தப்பட்ட முயற்சிகள் யோகம் எனப்படும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. யோக பாதையில் ஒரு முறை அடியெடுத்து வைத்து விட்டாயானால் உனது உறுதி எங்கும் போல் இருக்க வேண்டும். எவ்வளவு கஷ்டம் எதில் வந்த போதிலும் நீ நேரே லட்சியத்தை நோக்கி முன்னேறி செல்ல வேண்டும். உலகத்தை விட்டு ஓடுவதால் உலகை மாற்ற முடியாது. உலகத்தில் இருந்து கொண்டே வேலை செய்வதன் மூலமே அடக்கத்தோடு பணிவோடு, ஆனால் உள்ளத்தில் எரிகின்ற ஒரு நெருப்புடன் வேலை செய்வதன் மூலமே உலகத்தை மாற்ற முடியும். உண்மையான ஞானம் பெறுவதற்கு முதல் நிபந்தனை ஒரு ஆரோக்கியமான பணிவு. இறைவன் உன்னை தாங்கி உன்னை பேணி வளர்த்து உனக்கு உதவி உனக்கு அறிவு ஊட்டி உன்னை வழிகாட்டினாலன்றி நீ ஒன்றுமே இல்லை என்னும் பணி இருக்க வேண்டும். நேர்மை, முழுமையான பூரணமான நேர்மை. ஆன்மீக வாழ்விற்கு தன்னை தயார்படுத்தி கொள்ள வேண்டுமானால் ஒருவர் வளர்த்து கொள்ள வேண்டிய அடிப்படையான நற்குணம் நேர்மைதான். ஆன்மீக பாதையில் நேர்மை ஒன்றே பாதுகாப்பு கொடுக்கும். மகிழ்ச்சியோடு ஒரு நல்லவனாக இரு, நீ வேறொன்றும் செய்ய வேண்டாம். நம்பிக்கை இழத்தல் ஒருபோதும் முன்னேற்றத்திற்கு தேவையானதன்று. அது பலவீனத்திற்கு அடையாளம். பெரும்பாலும் அது ஒரு விரோத சக்தி.
ஒருவனுக்கு நம்பிக்கை இருக்குமேயானால், தன்னிடத்தில் நம்பிக்கை இருந்தால் போதும், அவனால் எல்லா கஷ்டங்களையும் எல்லா சூழ்நிலையும் மிக மோசமானவற்றை ஊக்கத்தை இழந்து விடாமல் மனமுடைந்து போகாமல் எதிர்த்து நிற்க முடியும். இரக்கத்தோடு கூடிய புன்முறுவலோடு எல்லாவற்றையும் பார். உனக்கு எரிச்சலூட்டும் விஷயங்களை எல்லாம் உனக்கு கிடைத்த பாடமாக கருது. அப்பொழுது உன்னுடைய வாழ்க்கை அதிக அமைதியுடையதாகவும் அதிக பயனுடையதாகவும் இருக்கும். தற்புகழ்ச்சி செய்தல் முன்னேற்றத்திற்கு பெரும் தடையாக உள்ளவற்றுள் ஒன்று. உண்மையான முன்னேற்றத்தின் மீது ஆர்வம் இருந்தால் இந்த முட்டாள்தனத்தை கவனமாக தவிர்க்க வேண்டும். நேர்மை என்பது எல்லா எல்லோரிடமும் ஒரே மாதிரி தான் இருக்கின்றது. எந்த நாட்டை சேர்ந்தவராக இருந்தாலும் நேர்மையாக இருப்பார்கள். இந்த நேர்மைக்கு அவர்கள் கொடுக்கும் வெளி உருவங்கள் தான் வேறுபட்டு இருக்கும். ஒழுக்கம் என்பது நமது வளர்ச்சிக்கான ஒரு வழிமுறையாகும். இது நாம் சுய விருப்பத்தோடு செய்யும் செயல்களிலிருந்து வேறுபட்டதாகும். நீ சரண சரண பாதையை பின்பற்றும் பொழுது உன் சுய முயற்சியை கைவிடுதல் தேவைப்படுகின்றது. ஆனால் அதற்காக செயல்களுக்கான சங்கல்பத்தையே நீ முற்றிலும் துறக்க வேண்டும் என்பது அர்த்தமல்ல. நீ உன்னையே நன்றாக கவனிக்க வேண்டும். நான் பயந்து அனுமதிக்கின்ற போது எதை கண்டு பய பயப்படுகின்றாயோ அதை வரவேற்பதாக ஆகிவிடுகிறது. நோயை கண்டு பயப்படும் போது நீ நோயை வருவா வரு வரவேற்பதாக ஆகின்றது. அன்றாட அனுபவம் கொஞ்சம் சிந்தனை செய்தால் இது விலகும் விளங்கும். நீ இப்படி உனக்கு கூறிக்கொள்ள வேண்டும், எதை கண்டு பயப்படுவதும் மடமை. யாராவது உன் மீது கோபப்பட்டால் அவனுடைய கோப அதிர்வுகளின் அகப்பட்டு கொள்ளாமல் விலகி இருத்தல். எந்த ஆதரவோ பதிலோ கிடைக்காததால் அவனுடைய கோபம் வந்து மறைந்துவிடும். ஒருத்தவங்க வந்து கோபப்பட்டால் நம்மவே கூட அவங்க கூட வந்து பேசக்கூடாது. எதிர்த்து எதிர்த்து பேசும்போது கோபம் வந்து சண்டை, பெரிய சண்டையாக மாறிடும். அமைதியாக இருந்துட்டால் அவங்களும் அமைதியாகிடுவாங்க. அதே தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, எப்பொழுதும் அமைதியுடன் இரு, அமைதியை இழக்கு இழக்கும்படி யான சோதனைகளை எல்லாம் எதிர்த்து நில். விலகி நிற்காமல் எதையும் முடிவு செய்யாது. விலகி நிற்காமல் ஒருபோதும் ஒரு வார்த்தை கூட பேசாது. விலகி நிற்காமல் ஒருபோதும் செயலில் குதிக்காதே. இந்த உலகத்தில் நீ ஒரு உடலோடே படைக்கப்பட்டிருக்கின்றாய்.
உனக்கென்று ஒரு குறிக்கோளுடைய உடனேயே நீ பிறந்திருக்கின்றாய். இயன்றவரை இந்த உடலை நல்ல உணர்வுள்ளதாக்க வேண்டும். இறைவனுடைய பூரணமான கருவியாக இந்த உடலை ஆக்க வேண்டும். அச்சம் ஒரு மாசு, பெரும் மாசுகளுள் ஒன்று. புவியில் இறைவன் செயல் நிறைவேற விடாமல் அதை அழித்துவிட விரும்பும் தெய்வ விரோத சக்திகளிடமிருந்து நேரடியாக வருகின்றவற்றுள் ஒன்று அச்சம். மனிதர்கள் பேசாதிருக்க கற்றுக்கொள் கொள்வார்களானால் எத்தனையோ தொல்லைகளை தவிர்க்கலாம். அமைதியாக இருந்து வலிமையும் சக்தியும் திரண்டு இது வேலை செய்வதற்கு மட்டுமே முக்கியமாக உருமாற்றம் அடையவும் உதவும். எப்பொழுதும் நீ சொல்வதை செய்ய வேண்டும். ஆனால் செய் செய்பவை எல்லாம் பற்றி பேசுவது எப்பொழுதும் அறிவுடைமை ஆகாது. நீ பேசும் பொழுது எப்பொழுதும் உண்மையை பேச வேண்டும். ஆனால் சில சமயம் பேசாமல் இருப்பதே நல்லது. சிற்றின்பம் மய மயங்க வைக்கின்ற வக்கரித்த ஒரு வேஷம். அது நம்மை நமது லட்சியத்திலிருந்து விலகிச் செல்ல செய்கிறது. நாம் உண்மையை காண்பதில் ஆவலுள்ளவர்களாக இருந்தால் அதை நாடக்கூடாது. சிற்றின்பம் நம்மை போலியாக்கின்றது. அது நம்மை ஏமாற்றுகிறது, வழி தவறி போக செய்கிறது. விஷயங்களை அமைதியாக எடுத்து செல்வது சொல் சொல்வது எப்பொழுதும் வலிமை வலிமைக்கு அடையாளம். கடுகடுப்பாக வெடித்து விடுவது பலவீனத்தின் அடை அடையாளம். ஒருபோதும் தற்புகழ்ச்சி அடித்து கொள்ளாதே. தற்புகழ்ச்சி பேசிக்கொள்வதன் மூலம் உன்னுடைய அனுபூதி பெறும் திறனை வீண் செலவு செய்து விடுகின்றாய். கோபம் எப்பொழுதும் முட்டாள்தனமானது. முட்டாள்தனமான பேச்சை தான் பேச வைக்கும். உன் எல்லா முயற்சியால் அவை பகுத்தறிவு சம்பந்தப்பட்டவையோ அல்லது செயலாற்றும் முயற்சிகளோ நீ பின்பற்ற வேண்டும். லட்சியமாவது நினைவு கூர்ந்த அர்ப்பணி. நீ செய்வதையெல்லாம் இறைவனுக்கு அளிக்கும் காணிக்கையாக செய். அது உனக்கு மிக சிறந்த ஒழுக்க முறையாகவும் இருக்கும். பல முட்டாள்தனமான வீண் செயல்களை செய்வதிலிருந்து இது உன்னை தடுக்கும். இறந்த மனிதனின் ஆசைகள், வேட்கைகள் அவனது உடல் அழிந்த பின்னும் தம் வடிவத்தோடு அங்கே தொடர்ந்து மிதந்து கொண்டிருக்கும். நம்ம இந்த பிறவியில் படுற ஆசை வந்து அடுத்த பிறவிலும் தொடருன்றாங்க மதர். அதனால் நம்ம ஆசைப்படாத நம்ம ஆன்மாவை வந்து சுத்தமாக தூய்மையாக உண்மையாக நம்ம வச்சிட்டோம்னா அடுத்த பிறவி என்பதே இருக்காது. சந்தேகம், மனசோர்வு, தன்னம்பிக்கையின்மை, சுயநலத்தோடு தன்னையே கருதி கொள்ளுதல் இவையெல்லாம் தெய்வீக ஒளியிலிருந்து சக்தியிலிருந்து உன்னை தூண்டுகிறது. பகை சக்திகளின் தாக்குதலுக்கு சாதகமாய் இருக்கின்றது. நீ நோய்வாய்ப்படுவதற்கு காரணம் இதுதான், கிருமிகள் அல்ல என்று ஸ்ரீ அன்னை சொல்றாங்க.
இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட தொடர்ச்சி வந்து நாளை பார்க்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த ஒரு ஆன்மீக தகவல், இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம்.